Nediyon வணக்கம். இன்று நாம் விருதுநகர் மாவட்டத்தில் ஏற்கனவே நாம் பார்த்தோம் ஒரு சிவன் கோவில், அதாவது சென்னல் கோவிலுக்குடியில். இது மிக பழமையான ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு கட்டப்பட்ட கோயிலாக இருக்கின்றது. அதே போன்று மன்னார்கோட்டையிலும் அங்கு இருக்க ஜமீன் மற்றும் சிவன் கோயிலை பார்த்தோம். அதுவும் ஆயிரம் ஆண்டுகள் பழமையானது. இப்பொழுது அங்கு அதாவது செந்நெல்குடியில் மேலும் ஒரு பெருமாள் கோவில், வெங்கடாசலபதி கோவிலானது காணப்படுகின்றது. அந்த கோவிலைத்தான் காண இருக்கின்றோம். இப்பொழுது அதே வழியாகத்தான் செல்கின்றோம். கிட்டத்தட்ட இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் சாலை வழி பயணம் இருசக்கர வாகனத்தில் பனைமர சாலை வழியாக கோட்டூரிலிருந்து பனைமரங்கள் நிறைந்த அந்த சாலை வழியாக கௌசிகா ஆற்றின் வடகரையை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது அங்கு சென்று விட்டோம். ஏற்கனவே உள்ள பதிவை பார்க்காதவர்கள் சென்று பார்த்துக் கொள்ளுங்கள். அங்கு உள்ள ஆயிரம் ஆண்டு கால சிவன் கோவில் மற்றும் அங்குள்ள ஜமீன்களை பற்றி தெரிவிக்கப்பட்டுள்ளது. இப்பொழுதும் அதே போன்றுதான் இங்கு உள்ள ஜமீனை முதலில் நான் தெரிவிக்கின்றேன். அடுத்து இங்குள்ள பெருமாள் கோவிலை தெரிவிக்கின்றேன். இந்த இடத்தில் தான் அந்த பெருமா முன்பு ஜமீன்கள் ஆட்சி செய்த அவர்களின் அரண்மனையானது காண இருந்திருக்கின்றது. இப்பொழுது இடிந்துபட்டு முழு முழுவதுமாக சிதைந்து விட்டது. மிச்சம் மீதி இருந்த கட்டடங்களும் இடித்து தரைமட்டமாக்கப்பட்டு விட்டன பாதுகாப்பு காரணங்களுக்காக. இந்த குளத்தின் எதிரே தான் அந்த ஜமீன் கட்டடமானது முன்பு அரண்மனை இருந்திருக்கின்றது. இப்பொழுது அதை சார்ந்தவர்கள், அதாவது சார்ந்தவர்கள் அனைவருமே வெளியேறிவிட்டார்கள். ஒரு சிலர் மட்டும் பக்கத்தில் அங்கு வீடுகள் இருக்கின்றன, அவர்கள் அதை சார்ந்தவர்கள். ஆனால் பெரும் எண்ணிக்கையில் தமிழ் மக்கள் தான் அந்த ஊரில் வசிக்கிறார்கள். இந்த அதாவது இடது பக்கமாக நீங்கள் பார்த்தால் ஒரு புதற்காடு காணப்படும். அந்த மரம் கூட தென்படுகின்றது எதிரே. அந்த இடத்தில் தான் அந்த ஜமீன் அரண்மனை ஆனது முன்பு இருந்திருக்கின்றது. ஆனால் பாண்டியர் கால அரண்மனை இந்த இடத்தில் இல்லை. அவர்கள் கட்டிய அரண்மனையான சிவன் கோவிலுக்கு அருகே பாண்டியர்கள் ஆட்சியில், அதாவது ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பதுக்கு முன்பு முழு பாண்டியர்களின் ஆட்சியில் நடந்த பொழுதும், அதே போன்று ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்பு சுல்தான்கள் ஆட்சியின் பொழுதும், அதே போன்று ஆயிரத்தி முன்னூத்தி பதினொன்னில் முன்பு மதுரையிலிருந்து பிற்கால பாண்டியர்கள் ஆட்சி செய்த பொழுதும், அதே போன்று சோழ பாண்டியர்கள் ஆட்சி செய்த பொழுது செலுத்திய பொழுதும் அரண்மனையானது இங்கிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் சிவன் கோவிலுக்கு சுற்றுப்புறத்தில் அந்த கோவிலை சுற்றிய பகுதியில் தான் இருந்திருக்க வேண்டும் என்பதற்கான பல அடையாளங்கள் கிடைக்கின்றன. பிற்காலத்தில் படையெடுப்புகளின் காரணமாகவும் பல்வேறு காரணங்களால் சிதைந்துபட்டிருக்கலாம். இப்பொழுது இந்த இடத்தில் தான் அவர்களின் அரண்மனை முன்பு, அதாவது தமிழர்கள் வீழ்ந்த பிறகு விஸ்வநாத நாயக்கரால் தமிழர்கள் வீழ்த்தப்பட்ட பிறகு இந்த இடத்தில் நாயக்கர்கள் குடியேறிய பொழுது அவர்கள் அரண்மனையை கட்டியிருக்கலாம். இந்த பெருமாள் கோவிலை அவர்கள் வணங்கி இருக்கிறார்கள். தமிழர்களும் மத பாண்டிய மன்னர்கள் கட்டிய கோவில் தான் இவர்கள் காலத்தில் மீண்டும் எடுத்து கட்டப்பட்டிருக்கின்றது. ஓரளவுக்கு அவர்கள் தொடர்ந்து ஜமீனை சேர்ந்தவர்கள் வணங்கி வந்திருக்கிறார்கள். ஆனால் இந்த பகுதியில் தெலுங்கு பேசும் மக்கள் சற்று குறைவாகத்தான் இந்த ஊரில் காணப்படுகின்றார்கள். இது இதுதான் அந்த பெருமாள் கோவிலின் அதாவது சாலையிலிருந்து பார்க்கும் தோற்றம். ஜமீன் அரண்மனை இருந்த இடத்திலிருந்து மிக அருகே கிட்டத்தட்ட நூறு மீட்டர் தொலைவில் தான் இந்த அரண்மனை இந்த கோவிலானது காணப்படுகின்றது.
இப்பொழுது அந்த கோவிலுக்கு உள்ளே தான் சென்று கொண்டிருக்கின்றோம். நான் வந்த நேரத்தில் அதாவது மூடப்பட்டிருந்ததால் அதன் பின்வழியாக அந்த பூசாரியானவர் அழைத்து செல்கின்றார். அவர் வீடும் அங்கேதான் இருக்கின்றது. மூலவருக்கு இடப்புறமாக அவர் வீடானது அமைக்கப்பட்டுள்ளது. சிறிய கதவும் காணப்படுகின்றது. நாம் கோவிலுக்கு உள்ளே செல்ல முடியாவிட்டாலும் கோவிலை சுற்றி பார்க்க இயலும். அடுத்த முறை செல்லும் பொழுது முழு காணொலி நான் கோவிலை பற்றி தெளிவாக பதிவிடுகின்றேன். இப்பொழுது கோவிலை கோவிலின் வெளிப்புற அமைப்பு மற்றும் மீன் சின்னங்கள் காணப்படும் இடங்கள், மண்டபங்கள் என அனைத்தையும் நான் எடுத்து பதிவிடுகின்றேன். அடுத்த முறை அனு அவர்கள் அனுமதித்தால் உள்ளே கருவறைக்கு சற்று முன்பு வரை சென்று உள் மண்டபத்தையும் எடுத்து நான் உங்களுக்கு பதிவிடுகின்றேன். அவர்களிடம் கோவிலை பார்க்க வேண்டும் என்று சொன்னோம். அவர்கள் அனுமதி அளித்து திறந்து விடுகின்றேன் என்றார்கள். இந்த கோவிலானது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜெயலலிதா ஆட்சியில் இருந்த பொழுது அதிமுக ஆட்சியில் இந்த கோவிலானது கும்பாபிஷேக பணிகள், அதாவது குடமுழுக்கு பணிகள் நடைபெற்றிருக்கின்றன. அதன் முன்பு அதற்கு முன் பல காலமாக அந்த கோவிலானது எடி அதாவது ஒரு சிதிலமடைந்த நிலையில் அல்லது ஒரு பராமரிப்பு இல்லாமல் இருந்திருக்கின்றது. அதற்கான கல்வெட்டுகளும் அங்கே காணப்படுகின்றன. இந்த ஊரானது முன்பொரு காலத்தில் சோனாட்டு முல்லை சூடியான் ராசமாணிக்க நல்லூர் என்று சிவன் கோவில் கல்வெட்டுகளின் வாயிலாக நமக்கு அந்த செய்தியானது கிடைக்கின்றது. அங்கு உள்ள மூலவர் அதாவது சிவன் திருப்பதி இழுவுடையார் என்று அழைக்கப்பட்டிருக்கின்றார். அந்த கோவிலானது கிட்டத்தட்ட யார் அதாவது முதல் முதலில் அந்த காணப்படும் கல்வெட்டுகளின்படி இந்த கோயிலானது கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு காலகட்டங்களில் கட்டப்பட்ட கோவிலாக தெரிகின்றது. அங்கு உள்ள இந்த கோவிலின் பெயர் சுந்தரபாண்டியன், அதாவது முதலாம் மாறவர்மன் சுந்தரபாண்டியன் ஆட்சி காலத்தில் இந்த கோவில் எப்படி அழைக்கப்பட்டிருக்கின்றது, ஊர் எப்படி அழைக்கப்பட்டிருக்கின்றது என்ற பெயர் கிடைக்கின்றது. ஆயிரத்தி இருநூத்தி பதினாறிலிருந்து ஆயிரத்தி இருநூத்தி முப்பத்தி எட்டு வரை அவர் ஆட்சியில் இருந்தார். இவர்தான் சோழர்களை வென்றவர், சோழர்களை வீழ்த்தியிருக்கின்றார். அங்கு சென்று இவர் முடிசூட்டு விழா நடத்தியிருக்கின்றார். அதன் பிறகு சோழர்கள் இவர்களுக்கு கட்டுப்பட்டவர்களாக ஆட்சி செய்திருக்கிறார்கள். இப்பொழுது அந்த கோவிலைத்தான் நாம் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்று விக்கிரம பாண்டியன் கல்வெட்டுகளும் காணப்படுகின்றன. இவர் இவருக்கு முன்பாக ஆட்சி செய்தவராக இருக்கின்றார். இவர் இவரின் ஆட்சி காலத்தில் மிகப்பெரிய குழப்பங்கள் ஏற்பட்டன பாண்டிய நாட்டில். இவர் சகோதரருக்கும் இவருக்கும் இடையே மிகப்பெரிய குழப்பங்களில் ஆட்சியானது சென்றிருக்கின்றது. பராக்கிரம பாண்டியனுக்கும் விக்கிரம பாண்டியனுக்கும் சகோதர போர் நடைபெற்றிருக்கின்றது. சோழர்கள் அந்த போரில் தலையிட்டிருக்கிறார்கள்.
இப்பொழுது மீன் சின்னங்களே அந்த உள்ளூர் மக்கள் நமக்கு காட்டினார்கள். கோயில் பூசாரியும் நமக்கு காட்டினார் எந்த இடத்தில் மீன் சின்னங்கள் காணப்படுகின்றது என்று. மற்றும் பல வாகனங்களும் வைக்கப்பட்டுள்ளன கோவில் இறைவர்களுக்கான. இந்த கோவிலில் மதுரையில் எப்பொழுது அழகர் ஆற்றில் இறங்குவாரோ அதே நாளில் தான் இங்கும் இறங்குகின்றார் அழகரானவர். அதாவது இங்கிருந்து சித்திரை திருவிழா மதுரையில் நடக்கும் அதே நாளில் ஊர்வலமாக எடுத்து செல்லப்பட்டு பொட்டல்பட்டி என்ற ஊரில் பேச்சியம்மன் கோவிலுக்கு பேச்சியம்மன் கோவிலுக்கு அருகே கௌசிகா ஆற்றில் அழகரானவர் ஆற்றில் இறங்குகின்றார். இங்கிருந்து கிட்டத்தட்ட இரண்டு மூன்று கிலோமீட்டர் தொலைவில் அந்த இடமானது அமைந்துள்ளது. இப்பொழுது அந்த பெருமாள் கோவிலைத்தான் நாம் சுற்றி வந்து கொண்டிருக்கின்றோம். மிக அழகிய தோற்றத்துடன் காணப்படுகின்றது. சிறிய கோபுரமும் காணப்படுகின்றது. மூலவர் இருக்கும் அந்த பகுதிக்கு, அந்த மண்டபத்துக்கு மேலே, கருவறைக்கு மேலே, அதற்கு முன்பு சிறிய இரண்டு மண்டபங்கள் காணப்படுகின்றன. ஒன்று திறந்தவெளி மண்டபமாகவும் மற்றொன்றும் காணப்படுகின்றது. அதாவது அர்த்த மண்டபம், முன் மண்டபம் என்று அழைப்பார்கள். அவ்வாறான மண்டபங்கள் இந்த கோவிலில் காணப்படுகின்றன. மிக பழமையான பாண்டியர்கள் கால கட்டடக்கலையுடன் கூடிய கோவில் பிற்காலத்தில் நாயக்க மன்னர்களின் ஆட்சி காலத்தில் ஜமீன்களாலும் அவர்களால் வணங்கப்பட்டிருக்கின்றது. இன்றும் நல்ல நிலையில் காணப்படுகின்றது. மீன் சிற்பங்கள், புடைப்பு சிற்பங்கள் பல இடங்களில் காணப்படுகின்றன. இதை பற்றி மேலொரு பதிவில் மேலதிக தகவல்கள் நான் தெரிவிக்கின்றேன். நான் உங்கள் பழனிக்குமார் மாடசாமி. மீண்டும் ஒரு பதிவில் வந்து சந்திக்கும் வரை மிக்க நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.